Hey childrens, next யாருன்னு பார்க்கலாம். Now we call Sony on stage.
Hello, நான் தான் உங்கள் பிளாஸ்டிக் பேக். என்ன எல்லாருக்கும் ஞாபகம் வந்துருச்சா? அதானே, என்னை எப்படி நீங்கள் மறப்பீங்க? எந்த திங்ஸ் வாங்கினாலும் அதுக்கு என்ன தான் யூஸ் பண்ணுவீங்க? ஃப்ரூட்ஸ் வாங்கினா சரி, ஃபுட்டு வாங்கினாலும் சரி. நான் இந்த மண்ணில் மங்கி போகிறதுக்கு 300 இயர்ஸ் ஆகும் தெரியுமா அது உங்களுக்கு ஃபஸ்ட்டு? ஸோ என்னை யாருமே யூஸ் பண்ணாங்க, எந்த ஒரு பிளாஸ்டிக்குமே யூஸ் பண்ணாங்க. Say no to plastic. நன்றி.
Thank you Sony. Next we call Akshit.
எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் வீரபாண்டி கட்ட பொம்மன். ஹே விளையாடுகிறே, யார் இது கேட்க படி? வானம் பொழிகிறது, பூமி விழுகிறது, உனக்கு எடுக்கு கட்ட வேண்டும் வடி. எங்களோடுக்கு வயலுக்கு வந்தாயா, நாத்து நட்டாயா, ஏத்தம் எடுத்தாயா? அழகு என் குல பெண்களுக்கு மஞ்சள் எடுத்து கொடுத்தாயா? மாமனா மச்சானா மான கெட்டவனே. அனைவருக்கும் நன்றி.
Thank you Akshit. Well speech. Next we call Ritvika.
Hello friends, நான் தான் டிராஃபிக் லைட். நீங்கள் எல்லாரும் என்னைய பார்த்துருப்பீங்க. அதான் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறேன். கண்ட்ரோல். ஆமாங்க, எல்லாருக்குமே அவசரம் தான். எல்லாத்துக்கும் ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக போகணும். யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் ஒரே டைமில் போனால் எப்படி போகிறது? ஸோ டிராஃபிக் ஜாம் தான் ஆகும். அதை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன். பார்த்தீங்களா, என்கிட்ட 3 லைட்ஸ் இருக்குது. ரெட்டு, எல்லோ, க்ரீனு. சிகப்பு, மஞ்சள், பச்சை. இதில் ரெட் லைட் எரிஞ்சால் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும் உங்கள் வெஹிக்கிளை. எல்லோ கலர்னால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். க்ரீன் கொடுத்த உடனே நீங்கள் போகலாம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.
Thank you Ritvika. Good message. Next we call Mona.
நேரா சந்திரமுகி. லக்க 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 லக்க. எங்க வேட்டையன்? எங்க வேட்டையன்? வேட்டையன் எங்க? எல்லாரும் ஒழுங்கா படிங்க. யாரெல்லாம் ஒழுங்கா படிக்கலையோ அவங்கள தேடி நான் வருவேன். லக்க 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 லக்க. வரட்டுமா?
சொன்னது ஞாபகத்துல இருக்கட்டும்.
Super Chandramukhi.
Thank you childrens, எல்லாரும் ரொம்ப சூப்பராக பண்ணீங்க. ஓகே பிரின்சிபல் மேம் இப்போ வின்னர்ஸ்க்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணீங்க கிட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம தேர்ட் ப்ரைஸ்ல இருந்து போலாம். Third place goes to Chandramukhi. Congrats Mona.
Thank you ma'am.
Next second prize goes to two persons. யாரெல்லாம்னா Velu Nachiyar and Subash Chandra Bose. Thank you ma'am.
Thank you ma'am.
Thank you students. Okay, இனி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கோஸ் டு, நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்க யாருன்னு. வேற யாரு அது? நம்ம Veerapandiya Kattabomman. Come Akshit.
Thank you ma'am.
Thank you dear.
Thank you so much kids.
கங்க்ராட்ஸ்டா ரெண்டு பேருக்கும். ரொம்ப சூப்பராக பண்ணீங்கடா ரெண்டு பேருமே.
தேங்க்யூடா. Thanks தமாஷா. ஓகேடா, நம்ம எல்லாரும் கிளாஸ்க்கு போலாம். எங்கடி சிரி, இவள் ரெண்டு பேரும் காணோம். எனக்கு தெரியலையே.
ஆமாடா, எங்கடா போனாங்க இவங்க ரெண்டு பேரும்?
மூணு பிள்ளை பிளேஸ் கிடைக்கலன்னு அழுதுட்டு கிடக்கும். இல்ல சந்திரமுகி மேக்கப்பை க்ளீன் பண்ணிக்கணும், தேய் தேய்னு தேய்ச்சிட்டு கிடக்கும். லக்க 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 லக்க.
ஆமாடா மச்சான்.
அந்த பிள்ளோடி காமெடி பீஸ் தான். சோனி இன்னைக்கு ஜாலியாக இருந்துல? ஆமா Mona.
Good afternoon childrens.
Class start பண்ணலாம். எல்லாரும் மேத் புக் எடுங்க.
Excuse me madam, circular.
ஆ கொடுங்க sir. Childrens listen carefully. My dear childrens, 26 January is a working day for all students on account of Republic Day celebration. All students must participate flag hosting and other events. Thank you.
Thank you madam.
Students கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்னடா மச்சான் இப்படி ஆயிடுச்சு?
வெயிட் பண்ண பார்ப்போம்.
நான் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் கொடுக்குறேன், நோட்டில் காப்பி பண்ணிக்கோங்க. நாளைக்கு வரப்போ கரெக்டாக எல்லாரும் ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு வரணும்.
Okay ma'am.
Okay ma'am. Thank you childrens. Thank you ma'am.
Thank you
அப்படிதான் பாக்கியலட்சுமி, அந்த கோபியை சும்மா விடாத. அடே கோபி, அந்த பாக்கியலட்சுமி உன்னை சும்மா விட்டாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
அம்மா.
அடே உன் தலையில கல்ல போட்டு கொல்லாம விட மாட்டேன்டா.
அம்மா
கவலைப்படாத பாக்கியலட்சுமி.
அம்மா.
ஹே அக்ஷித் தங்கம், வந்துட்டியா?
வந்துட்டியாவா? வந்துட்டியா?
ஏன்டா செல்லம், எப்பமா வந்தீங்க?
நான் வந்து எவ்வளோ டைம்ஸ் அம்மா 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 அம்மான்னு சொன்னேன். நீங்கள் கேட்காம டிவி பார்த்துட்டு இருந்தீங்க. டிவியில் யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
<laughs> அதுவா, நான் பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு இருந்தேன்.
போங்கம்மா நீங்கள். நான் உங்கள்கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் காட்டலன்னு நினச்சேன். நீங்கள் பாக்கி லக்ஷ்மி சீரியல் பார்த்தாங்க சீரியல்.
சொல்லுடா அக்ஷித்து, என்ன விஷயம்?
இங்கே பார்த்தீங்களா, நானும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்.
சூப்பர்டா அக்ஷித்து. எம்மா, என் பிள்ளை பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. இங்க கொண்டாமா பாப்போம்.
வேண்டாம் வேண்டாம், பாக்கி லட்சுமி கிட்டே கேளுங்க.
கோவப்படாதடா. சாரிடா அக்ஷித்து.
இந்தாங்க இந்தாங்க, பாடுங்க.
சூப்பரா இருக்குடா அக்ஷித்து.
ஓகேம்மா, ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டு வாடே. நான் ரெடினா வடவா, அக்ஷித்னா வடவா, செல்கோத்து தீண்டாட்டவா, மாலத்து நாண்டாட்டவா.